ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சில மாதங்களாக ஹெல்த்து பற்றி சொன்னால் அவ்வளோ இதாக இருக்கும். ஹெல்த்து ஒன்று மாற்றி ஒன்று வந்தது பல. கணவன் மனைவியில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பாதகஸ்தானம் தான். குரு பார்த்தாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஓ இதாயிருமோ அதாயிருமோன்னு. இப்போ அதுக்கு ஒரு மாதிரி எப்போங்க எங்களுக்கு கல்யாணம்? மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லுவேன், ட்ரை பண்ணிடுங்க, கிடைக்குது கிடைக்கல இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிடைக்காம, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா வேலை, கிடைக்கல அனுபவம். நிறைய பேர் இந்த தடங்கள், இந்த ராசி மிதுனம் அப்படின்னா தடங்கி ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டே இருங்க, வேணுமா வேண்டாமா வேணுமா. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பூர்வீக சொத்து அதை பார்க்கலாம். ஏதோ ரொம்ப நாளாக ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது, இது ஒரு சிலருக்கு மட்டும் வரும். ஒரு டிஸ்பியூட் இருக்குங்க, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க, பூர்வீக சொத்துல ப்ராப்ளம் எப்போங்க சால்வ் ஆகும்? குறிப்பாக இந்த இதில் பிஸ்னஸ் என்ற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாறுதல். அப்போ பிஸ்னஸ் சம்பந்தமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடியது. பிஸ்னஸ்லேயே அடுத்த ஒரு பரிணாமம், புதுசாக ரெண்டாவது பிஸ்னஸ். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி. இந்த அதிசாரம்னாலே டபுள் ப்ரொமோஷன் பாருங்க. ஒரு கட்டம் இவ்வளோதாங்க போகுன்னு இருக்கு. அப்போ ரெண்டு கட்டம் மாறி இருக்குன்னா அப்போ ஒரு டபுள் ப்ரொமோஷன். இந்த காலகட்டத்தில் அளிக்கின்ற பலாபலன்கள் 2 மடங்கு வேகமாக செய்யும். அது நல்லதாக இருக்கும்போது டபுள் ஆகும், மைனஸாக இருந்தால் அது மைனஸ்லாம் விலகி நின்றுவோம், நல்லது மட்டும் பார்ப்போம். ஆக எதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் போதுன்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல பலன், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் தனஸ்தானம் வலுக்கிறது. ரெண்டாம் இடம் எப்பவுமே ரெண்டாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் நல்ல வாக்கு, நல்ல நேத்திரம், நல்ல குடும்பம், மதிப்பு மரியாதை, நம்ம எண்ணம் போல் வாழ்வோம். நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நல்ல விதமாகவே இப்போ ரீச் ஆகும். அப்போ குரு உங்களுக்கு அவ்வளோ வலுவாக இருக்கார். அப்போ இந்த குரு 6 மற்றும் 10ஆம் அதிபதி. அப்போ அது சம்மந்தப்பட்ட அத்தனை சிந்தனைகளும் உங்களுக்கு வாயில கொடுத்துருவாரா? ரெண்டாம் இடத்துல கொடுத்துருவாரா? முதல்ல குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள் நடக்கும், அதை பற்றி பேசுவோம். ரைட். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சில மாதங்களாக ஹெல்த்து பற்றி சொன்னால் அவ்வளோ இதாக இருக்கும். ஹெல்த்து ஒன்று மாற்றி ஒன்று வந்தது பல. கணவன் மனைவியில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பாதகஸ்தானம் தான். குரு பார்த்தாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஓ இதாயிருமோ அதாயிருமோன்னு. இப்போ அதுக்கு ஒரு மாதிரி எப்போங்க எங்களுக்கு கல்யாணம்?
அதை பற்றி நான் பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு நான் வேலையை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம். இன்றைக்கி உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் மனுஷ லட்சணம் ஆயிடுச்சு. ஆண் பெண் இருவருக்குமே வேலையை முக்கியம் இல்லையா? இந்த பலாபலன் ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக தான். வேலையை சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு அதீத ஒரு அப்லிஃப்ட். நிறைய பேத்துக்கு வேலை இல்லாதவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிற யோகம், ஒரு அதிசயம் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் எடுக்க மாட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஒரு கையில் ஆஃபர் லெட்டர் வச்சுருக்கேன், இன்னொரு வேலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வேலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஒரு புது புது ஐடியாஸ்கள் கிடைக்கும். இந்த ஐடியாஸில் இப்படி படிக்கலாம், படிப்பு சம்மந்தமாக சின்ன பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கோர்ஸ் பண்ணுறது, வெளிநாடு முயற்சி பண்ணுறது. இந்த ராசிக்கு இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. ஸோ ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கோம், இப்போ என்ன பண்ணலாம், அங்கேருந்து வேறு நாடுகள் செல்ல வாய்ப்புண்டு. அப்படி இல்லை நாங்கள் இங்கே திருப்பி வர வாய்ப்புண்டு அப்படின்னு இங்கே இந்தியாவுக்கு வர்றதுக்கு. ஒரு சிலர் நிரந்தர வேலையில் இருப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்கன்னா நம்ம வெளிநாடு சொல்ல முடியாது. அப்போ அவங்களுக்கு என்னென்னா சின்ன இடமாற்றம், ஒன்று வீடு மாற்றலாம், அதில் போஸ்டிங் மாறுதல் உண்டு, வேலை பணி நிமித்தமே மாறிடும். ஒர்க் அந்த ஆர்டர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். இத்தனை நாள் இங்கே பார்த்தேன், திடீர்னு டிஎஸ்பி ஆஃபீஸில் போட்டாங்க, வேறு பக்கம் போட்டாங்க, அப்படி மாறும். அப்போ திடீர்னு ஒரு இன்சார்ஜாக போட்டு வெளியூரில் போட்டாங்க, இந்த மாதிரிலாம் வர வாய்ப்புள்ளது இந்த ராசிக்கு. ஆக மொத்தம் வேலையில் நல்லபடியாக இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லுவேன், ட்ரை பண்ணிடுங்க, கிடைக்குது கிடைக்கல இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிடைக்காம, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா வேலை, கிடைக்கல அனுபவம். நிறைய பேர் இந்த தடங்கள், இந்த ராசி மிதுனம் எப்படின்னா தடங்கி ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டே இருங்க, வேணுமா வேண்டாமா வேணுமா. ஆரம்பத்தில் அவ்வளோ குழப்பம் முடிவெடுக்கும், ஆனால் முடிவெடுத்த பின் வளர்ச்சியாக இருக்கும். இந்த ராசிக்கு பொதுத்தன்மையே என்னங்க, பேச்சுத்திறன் நல்லாயிருக்கும், விகடகவி யோகங்கள், ஷார்ப் பர்சன்ஸ் ஆஃப் மைண்ட், டக்குன்னு யோசிச்சு ஒரு பதில் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி உண்டு. என்ன இந்த ராசிக்கு கையில் காசு வச்சுக்கிட்டா நிற்காது, கையில் வந்த காசை டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணிடணும். ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, நகையை வாங்கி வச்சிடுறது, இடமாகவோ இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போட்டு வச்சுட்டா பணம் ரீதியாக ஓகே. இல்லைன்னா இது ஃபுட்டுக்கு, ட்ராவலுக்கு, லக்ஸுரிஸுக்கு, ஒரு ஆடம்பர வாழ்க்கையில் ரீதியாக செலவு பண்ண தோணிடும். இந்த ராசி எவ்வளோ தான் கண்ட்ரோலாக இருந்தாலும் இந்த ராசியோட தன்மை அது. ஒரு டூருன்னு சொல்லி பாருங்கள் மிதுன ராசிக்கு, நான் போகிறேனே அப்படிம்பாங்க. இந்த ராசியோட தத்துவ அம்சம் அப்படி இருக்குது. ரைட். அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்கும்போது குழந்தை ரீதியாக அஞ்சாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். குழந்தைகளால் பெருமிதம் அடைகிற அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு தான் பொதுத்தன்மையில் சொல்லும்போது சொல்லுவோம், ஒரு கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புண்டு. எப்பவுமே இந்த ராசிக்கு கன்சீவ் ஆகி ஒரு 3வது மாதம் 4வது மாதத்தில் ஹார்ட் பீட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண சொல்லுவோம். பர்பஸாக சொல்லுவோம், நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அடுத்த ப்ராசஸ் பண்ணுறது. இப்போ இந்த ராசிக்கு அந்த அம்சம் நல்லபடியாக இருக்குது. இப்போ வேலை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து திருமணம். 7ஆம் அதிபதி 2இல் குடும்பஸ்தானத்தில் வந்துட்டார். அப்போ திருமணம், குழந்தை பிறப்பு சொல்லவா வேணும். திருமண வாய்ப்பு வந்தாச்சுங்க. திருமண காலகட்டம், திருமணத்துக்கு அத்தனை தடையும் விளையாச்சு.
இதை குறிப்பாக பார்த்திங்கன்னா திருமணம் பார்க்கும்போது எங்கள் ஏழாம் இடம் பாதகமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு சிறு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸை ஹைட்டாக இருக்கலாம், கலராக இருக்கலாம், 100% பர்ஃபெக்டாக இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பே இல்லை. அந்த மிதுன ராசிக்கு அப்படி எதிர்பார்ப்பு ஓவராக வைக்க முடியாது. நீங்கள் பார்க்க வேண்டிய பேசிக் கேரக்டர், சேலரி, இந்த மாதிரி ஆண் பெண் இருவரும் ஓவராக எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணிடக்கூடாது, பார்த்துக்கங்க. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், இந்த மாதிரி பொருத்தங்கள் கரெக்டாக பார்க்கணும். முகூர்த்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஓகே. அடுத்து பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பூர்வீக சொத்து அதை பார்க்கலாம். ஏதோ ரொம்ப நாளாக ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது. இது ஒரு சிலருக்கு மட்டும் வரும். ஒரு டிஸ்பியூட் இருக்குங்க, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க, பூர்வீக சொத்துல ப்ராப்ளம் எப்போங்க சால்வ் ஆகும்? நிச்சயமாக இப்போ பார்க்கும் பொழுது அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிற சூழ்நிலை வந்திருக்குது. உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியது. எதிரிகள் விலகுவார்கள், தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். அப்போ எதிரிகள் இல்லாத நிலை ஏற்படும் சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 10இல். அப்போ தந்தை ஸ்தானம் சொல்லலாம், உயர்கல்வி ஸ்தானம், உயர்கல்வியில் வளர்ச்சி, வெற்றி. தந்தைக்கு வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. தந்தைக்கு இப்போ தான். தாயின் உடல்நிலையும் சீராகும் இங்கே தான். ஆனால் சனியோட பார்வை 4ஆம் வீட்டுக்கு பார்க்கறனால கொஞ்சம் தான். ஆனால் இன்றைக்கி என்னென்னா அந்த சனியே குரு பார்வை பெற்ற சனி. இப்போ ஒருத்தர் குரு பார்வை பெற்ற சனினால் நல்லது சொல்கிறோம். அப்போ இந்த இவ்வளோ சேஞ்சஸ் நடக்கும். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கணுன்னாலும் அது முருகர் அருள் தான், அது செவ்வாயோட அருள் தான். இதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரிலாம் பார்க்கணும் அப்படின்னா ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக இங்கேயும் சார் லாபம் எப்போ வரும், ஏன் விரயத்தை குறைக்கிறது என்ன? பொதுவாக உங்களுக்கு திருஷ்டி தோஷம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டுங்க. உங்களை பற்றி புகழ் விஷயமாவோ உங்களை பற்றி இதாவோ ஒரு பப்ளிசிட்டியாக சொல்ல வேண்டாம். உங்களுக்கு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விஷயங்கள் நினச்ச உடனே டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி இருக்கும். திருஷ்டி தோஷமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஸ்கில்டு பர்சனை பற்றி திங்க் பண்ணுங்கள். உங்களுக்கு லோயராக இருக்கிறவங்க, நாலேஜ் இல்லாதவங்களோட ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். நம்ம அடுத்தடுத்த லைஃப்பை அப்லிஃப்ட் ஆகிற மட்டும் பார்ப்போம். குறிப்பாக இந்த இதில் பிஸ்னஸ் என்ற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாறுதல். அப்போ பிஸ்னஸ் சம்பந்தமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடியது. பிஸ்னஸில் அடுத்த ஒரு பரிணாமம், புதுசாக ரெண்டாவது பிஸ்னஸ் இல்லை எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய அம்சம் வந்திருக்கு. இதை விட முக்கியமாக பிஸ்னஸில் இருக்கிற ப்ராப்ளம் அத்தனையும் சால்வ் ஆகி கடன் இருந்தால் கடனே அடைக்கிற மாதிரி வருது. கூட்டு என்ற வகையில் ஜாயினில் ப்ராப்ளம் இருந்து டிஸ்பியூட் இருந்தது, அதெல்லாம் சரியாகும் சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றது, இது திருமணமாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் அவ்வளோ ஒன்று சேர வாய்ப்புகள் வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்திருக்குது இந்த வேலையில். அப்போ இப்போ துணிந்து செய்யலாமா? பட் ஜாதகம் தசாபுத்தியும் பார்க்கணும். இது எதுக்குமே சப்போர்ட் எவிடன்ஸ்க்காக இதை பார்த்துட்டு பண்ணும்போது இன்னும் மேல் நோக்கி செல்ல வாய்ப்புகள் உண்டு. இப்போ சூட்சமமே இங்கே தான் இருக்குது.
சார் ஹெல்த் விஷயத்தில் இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், இனி எப்படி இருக்கும்? ஹெல்த்துலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுங்க. நான் நிறைய பேர்த்துக்கு இந்த இப்போ தான் அந்த குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் தான் சர்ஜரிக்கு நிறைய பேர்த்துக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய பேர்த்துக்குலாம் சஜஷன் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெண்டு விஷயம் தான் நடக்கும். ஒன்று க்யூர் ஆயிரும், ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் ஆயிரும், இல்லை ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்தளவுக்கு இருக்கும். ஈவன் கேன்சர் சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்களுக்கு கூட பாருங்கள், அதுக்குன்னு அந்த வழிபாட்டு முறைகள்லாம் சொல்லும்போது நிறைய மாறுதல் ஏற்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேர்த்துக்கு கேன்சர் சம்மந்தப்பட்டது கேட்குறாங்க. அடுத்தது ஹார்ட் சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் இப்போ அடிக்கடி வர கேள்விகள் இந்த ராசிக்கு. குறிப்பாக அந்த ப்ரெஷர் பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் ஆகிடும். பொதுவாக இந்த ராசிக்கு ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட லைட் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இதெல்லாம் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரைட், ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் குறிப்பிட்ட நாள் சூஸ் பண்ணி விரதம் இருக்க பாருங்கள். ஒரு சிலருக்கு முடியாதவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேறு பரிகாரம் மாதிரி ஜாதக ரீதியாக பார்த்தா சொல்லலாம். அப்போ ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் யோக காலங்கள் வந்துவிட்டன. வாழ்வில் சிறக்கும் காலகட்டமாக இருக்குது. முதல்ல வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.